நான் லதா. நம்ம YouTube channel U T O space T V போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஏரிக்கரை, ஆஹ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், அந்தோனியார் தெரு, செபஸ்டியார் நகர், ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்ற ஒரு முகவரியில நம்மளுடைய திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயில பார்த்தோம்னா இன்றைக்கு முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆணி திருவிழா, ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா பிரம்மாண்டமான முறையில முதல் முதல்ல இந்த ஊர்ல இங்கதான் முதல்ல கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும். வெள்ளிக்குடம் வணங்கி பால்குடம் எடுத்தல், அதனை தொடர்ந்து ஆஹ், பால்குடம் எடுத்தல், கூழ்வார்த்தல், பூங்கரக ஊர்வலம், இப்போ தீ மிதித்தல், அதுக்கடுத்து அம்மனுடைய இந்த அழகான தேர் வந்து ஊர்வலமா வர போறாங்க. எப்பவுமே நம்ம சாமியை வந்து கோயில்ல வந்து நம்ம வேண்டுவோம். இன்னைக்கு நம்ம அம்மா வந்து இந்த ஆனி மாசம் இன்னைக்கு ஊர் முழுக்க வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கா சென்று அம்மா வந்து அருள் செய்ய போறாங்க. உண்மையிலே ஒரு பெரிய ஒரு அற்புதம், சந்தோஷம். ஏன்னா நம்ம தேடி போறதை விட அம்மா நம்ம வீட்டுக்கு தேடி வராங்க அப்படின்ற போது இன்னும் அதுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல, பல ஊர்கள்ல இருந்து கூட இங்க வந்து இந்த திருவிழாவை அவ்வளவு ஒரு சிறப்பிச்சிருக்காங்க. திருவிழா ரொம்ப சிறப்பா முடிஞ்சது. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழாவுக்காக இரவு பகல் பார்க்காத உழைச்சவங்க, இந்த விழாவுக்காக உபயம் செய்தவர்கள், உதவி செய்தவர்கள், சேவைகள் செய்தவர்கள், இந்த விழா சிறப்பாக நடைபெறணும்னு வேண்டிக்கிறவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். எல்லாருமே நம்ம சேனல் பார்க்குறவங்க கோயிலுக்கு வரணும், அம்மாவை நீங்க தரிசனம் செய்யுங்க. நான் கோயிலுடைய அட்ரஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். வர வருஷம் நிச்சயமா நீங்க எல்லாருமே வந்து இதை விட பல மடங்கு பக்தர்களோட இன்னும் ரொம்ப ஆரவாரமா சிறப்பா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். அம்மாவுடைய ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் நம்ம பதிவிடுறோம். நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஸ்பேஸ் டிவின்னு போடுங்க. யூடிஓ ஸ்பேஸ் டிவி. நம்ம யூடியூப் சேனல்ல கோயில் பத்தின மெசேஜஸ் மட்டும் தான் வரும், வீடியோஸ் மட்டும் தான் வரும். ஸோ நம்ம பார்க்கறது மட்டும் இல்ல, நேரா வந்து அம்மாவை நீங்க தரிசனம் செய்யுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இந்த கோயிலோட வளர்ச்சிக்கு நீங்களும் உங்க குடும்பமும் ஒரு கருவியா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே வேண்டிக்கிறோம். I request you to come this place, visit this place, Sri Nagathamman Thirukkovil, located at Irumbuliyur, Old G S T Road, Chennai six nought fifty-nine. At least you do whatever you can for this temple, for the development. Thank you so much, friends. Thanks to everyone, each and everyone those who contributed to your services and everything to be this function to be successful. Thank you so much, friends.